sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறாரு. இருந்தாலும் எந்த விதமான ஒரு மனக்லேசமும் எதுவும் இல்லை. இன்னைக்கு சனிக்கிழமை. ஆன்மீகத்தில் ஆர்வம் இருப்பவர்கள் ஆலய தரிசனங்களை செய்யலாம். இருந்த போதிலும் இன்னைக்கு வந்து ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கும் பொழுது ஒரு நல்ல மன சாந்தியும் திருப்திகரமான நாளாகவும் இருக்கும். மனதிற்கு பிடித்த மனிதர்களை இன்று சந்திப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆஹ் மன பாரங்கள் குறைந்த மாதிரி இருக்கும். அதனால உங்க நண்பர்களையோ உறவினர்களையோ சந்திக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மன திருப்தியான நாளாகவே இருக்கும். கொஞ்சம் மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்புகள் இருக்கலாம். பெருசா ஒன்றும் இல்லை, ஏதாவது உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்டதோ அல்லது ஜீரண கோளாறுகளோ இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளியில் உணவு சாப்பிடுவதாக இருந்தால் உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்து கொண்டு சாப்பிடுவது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவும் புதனும் உங்க ராசியில இருக்கு. அதனால பலம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ முக்கியமா முடிவெடுக்கிறது, இல்லை வேற வேலை தேடுறது, சில மனிதர்களை சென்று சந்திப்பது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். ஸோ அதற்கான முயற்சிகளை இந்த நாளில் நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கடகராசிக்காரர்கள் இன்று கருட பகவானை வணங்குறது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு ராசியில வந்து சூரியன் இருப்பது சற்று உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய செவ்வாய் கேது இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள், மருத்துவ செலவுகள் வரலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கண்காணிப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். இந்த காலசர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ல சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாகவே பாதிக்கப்படுவார்கள். ஸோ கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி கர்ப்பம் தரிப்பதற்கு ஏதாவது மருத்துவ ரீதியாக நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலசர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள்னால காரிய தடைகள் ஏற்படலாம். பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குறது நல்லது. கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். நீங்கள் அலுவலக ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. வங்கி பணியில் இருப்பவர்கள் குறிப்பாக, அதே மாதிரி ஆஹ் ஆசிரியை பணியில இருப்பவங்களுக்கும் இடமாற்றங்களும் பதவி உயர்வும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்க முயற்சிகளை கைவிட வேண்டாம்.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும், வீடு வாங்குறது, விற்கிறது, இல்ல பில்டர் வந்து உங்களை ஏமாத்துறது, அவன்கிட்ட பணத்தை வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ ஒரு பெரிய மனதுக்கு ஆறுதல். இத்தனை நாள் கணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்தது, அதுல ஏதோ ஒரு சமாச்சாரம் நமக்கு தெரியுது அப்படிங்கும்போது we are so happy. So துலாம் ராசிக்காரர்கள் அந்த முயற்சியை எடுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களை சும்மாவே விட மாட்டாரு. தேவையில்லாத அனாவசிய செலவு சொந்தக்காரங்களுக்கோ இல்லை உங்க குடும்பத்தாருக்கோ செய்ய வேண்டியிருக்கலாம். இதனால் உங்க குடும்பத்தாரிடையே கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வரலாம். குடும்பக்காரக்கன் குரு எட்டாம் இடத்தில், ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட பத்தாம் இடத்தில், ஆறுல சந்திரன். விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகமாக பேசாமல் இருப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் ஏழாம் இடத்தில் புதன் குரு, ஜாலியா லவ் லைஃப் அனுபவிக்கலாம். புதுசா திருமணமானவங்க நல்லா வந்து ஹனிமூன் போறது, வெளியூர் சுத்துறது, உங்க குடும்பத்துல உங்களை வந்து நல்லா புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சின்ன சின்ன ஆன்மீக பிரயாணங்களும் உங்களுக்கு உண்டு, அதையும் நீங்கள் நன்றாகவே அனுபவிக்கலாம். மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஒரு சிலருக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அல்லது இடமாற்றமோ இன்றைய நாளில் உங்கள் காதுக்கு வந்து சேரும். பெரிதளவில் உங்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த சத்ருக்களினுடைய பயம் நீங்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பிரச்சனைகளுக்கு ஓய்வுகள் கிடைக்கும். எப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு காலசர்ப்ப தோஷங்கள் வந்து இந்த கிரக நிலைகள் வந்து சில பிரச்சனைகளை கொடுக்குமோ, கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த கிரக நிலைகள் எல்லாமே வந்து ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில சில குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே திருமணம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்க பிள்ளைகள் இடத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். பண விஷயங்கள் மற்றும் புதிய வியாபார விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் மற்றும் இரண்டு கூடிய செவ்வாய் கேதுவுடனும் இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுப்பதாகவே இருக்கும். பணம் கொடுத்த இடத்தில் திரும்பி வராதவர்களிடத்தில் சென்று கேட்டால் உங்களினுடைய பணம் நிச்சயமாக திரும்ப கிடைக்கும். அலுவலகத்திலேயும் பதவி உயர்வுகள் காத்திருக்கிறது.